வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேபாளத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கலவரம் முடிவுக்கு வந்திருக்கு. இராணுவம் நேபாளத்தினுடைய கண்ட்ரோலை எடுத்திருக்காங்க. இந்த அரசியல் மாற்றம் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? காரணம் என்ன, நேபாளம் நம்மளுடைய மிக நெருங்கிய பார்டரை கிராஸ் பண்ண ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நட்பு நாடு, நம்மளுடைய அண்டை நாடு, இந்தியாவினுடைய தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இதில் நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். அதனால இந்தியா வந்து இதை மிகவும் கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆட்சி மாற்றம், இராணுவம் வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்திருக்கு. இதுக்கு அடுத்து நேபாளத்தினுடைய ஆட்சியை கைப்பற்றக்கூடிய நபர்கள் யார் யார், அவங்களுக்கும் இந்தியாவுக்குமான அந்த உறவு முறை எப்படி இருக்கு, ஏற்கனவே ஆளும் தரப்பாக இருந்த பிரதமர் சர்மா ஓலியினுடைய இந்திய நட்பு எப்படி இருந்துச்சு, இது போன்ற நிகழ்வுகளை வந்து நாம் இதில் பார்க்க போகிறோம். நேபாளத்தில் மிகவும் நடக் ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு நிகழ்வு, நடக்கக்கூடாத கூடாத விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இருபத்தி ஒரு பேர் இறந்ததா தகவல் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததா தகவல் சொல்கிறாங்க. நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் மிக படுகாயங்கள் அடைஞ்சிருக்காங்க. மிக ஒரு பெரிய நேபாள வரலாற்றிலேயே இது வரைக்கும் கண்டிராத ஒரு மோசமான ஒரு ஒரு போராட்டமாக இதை வந்து கருதுறாங்க. ஓகே, இதுக்கு இது எதனால நடந்துச்சு, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுருக்கமாக பார்த்துருவோம். நேபாளத்தில் வந்து நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி தான் வந்து ஒரே ஒரு ஆர்டரில் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவையும் தடை பண்ணுறாங்க. அது வந்து அந்த சென்சி புதிய தலைமுறை குழந்தைகள் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. இதன் காரணமாக சாரி இதன் காரணமாக போராட்டம் வந்து வெடிக்குது. அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் பரவி ஆட்சியை அகற்றக்கூடிய அளவில் மிக பெரும் ஒரு புரட்சியை வந்து இந்த ஜென்சி மாணவர் போராட்டமானது ஏற்படுத்துது. இது ஏற்கனவே நேபாளத்தின் பிரதமராக இருந்த சர்மா ஓலி அவர்களின் ஆட்சி வந்து மிக கடுமையான ஊழல், எந்த ஒரு பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பின்மை எதுவுமே இல்லை. இளைஞர்கள் வந்து வருமானத்துக்கு வழியே கிடையாது. அவங்களுக்கு வந்து நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நே நேச்சராகவே அவங்க வந்து டூரிசத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. டூரிசம் நம்பி இருக்கிறதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப முக்கியம். ரோடு வசதி, பில்டிங், ஹோட்டல், ரிசார்ட் இது மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் தான் இந்த டூரிசம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். ஆனால் அதற்கான ஒரு வசதி வாய்ப்புகளை நேபாள அரசாங்கம் ஏற்படுத்தலை.
அதாவது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், நேபாளத்தில் பதினேழு வருஷத்தில் பதினாலு பிரதமர்கள் வந்து இதில் இந்த அமைச்சரவை ஆட்சி மாற்றம் பதினான்கு முறை நடந்திருக்கு. அப்போனா ஒரு ஆட்சி அப்படிங்கிறது சுமார் ஒன்றரை வருஷம் கூட முழுமையாக இல்லை. இப்படி ஒரு நிலையற்ற ஆட்சி இருந்துச்சுன்னா இந்த நேபாளம் வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இதன் காரணமாக மக்களுக்கு கடுமையான அதிருப்தி. இந்த பதினேழு வருஷத்தில் நேபாளம் இந்த ஒரு அளவுக்கு மோசமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி வந்து அவங்க உள்ளுக்குள்ளேயே இருந்திருக்கு. இது இந்த சோசியல் மீடியா தடை, இந்த மெயினாக இந்த தடை எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து இந்த ஊழலுக்கு எதிராகவும் அரசுக்கு எதிராகவும் மீம்ஸ் போடுறது, இது சம்பந்தமாக தாக்கி டிக்டாக்ல வீடியோ போடுறது, இன்ஸ்டாகிராமில் ரீல் போடுறது, இப்படி சொல்லிட்டு சமூக ஊடகங்களை அந்த நேபாள அரசுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை வந்து காலி பண்ணணும் அப்படின்னா நம்ம சோசியல் மீடியாவை ஒட்டுமொத்தமாக தடை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் தடை பண்ணது. இதுக்கு அவங்க சொன்ன காரணம் வந்து, நாங்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவை வந்து நாங்கள் ஒரு நெறிமுறைப்படுத்த போகிறோம், யார் சோசியல் மீடியா ரன் பண்ணணும்னாலும் பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து காரணத்தை சொன்னாங்க. அதை பார்த்தா நமக்கு ஏதோ நியாயமாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அதுக்கு மெயின் ரீசன், அதை தடைக்கு மெயின் ரீசன் வந்து மக்களுடைய இந்த மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்து சோசியல் மீடியாவில் பண்ணிக்கிட்டு இருந்தது தான் காரணம். சரி, ஓகே, தடை பண்ணுறாங்க, டிக்டாக்கு மட்டும் விட்டு வைக்கிறாங்க. மிச்சம் அனைத்து விதமான சோசியல் மீடியா, வெஸ்டர்ன் மீடியாஸ், அதாவது உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், இது மாதிரி அனைத்து தளங்களையுமே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு சோசியல் மீடியாவை வந்து இவங்க தடை பண்ணுறாங்க. இந்த இந்த கலவரம் மிகப்பெரிய அளவில் வெடித்து எங்கே பார்த்தாலும் வந்து ஒரு கலவரம், தீ வைப்பு சம்பவங்கள், கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடிக்கான சேதாரம் வந்து இந்த கலவரத்தில் ஏற்பட்டிருக்கு. சர்மா ஓலி வந்து ஆட்சியை ராஜினாமா பண்ணிட்டாரு. முன்னாள் பிரதமரின் மனைவி வந்து இந்த தீ வைப்பு சம்பவத்தில் இறந்துட்டாங்க. ஒரு இரண்டு மினிஸ்டர் வந்து இந்த இந்த கலவரத்தில் இறந்துருக்காரு. ஃபைனான்ஸ் மினிஸ்டரை ரோட்டில் துரத்தி துரத்தி அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகே, இந்த ஒரு வழியாக இந்த கலவரம் வந்து முடிவுக்கு வந்து இராணுவ ஆட்சியை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இவர் யார் அப்படின்னா அசோக்ராஜ் சிங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நேபாளத்தினுடைய தலைமை இராணுவ அதிகாரி. இவர் வந்து இந்தியாவினுடைய கௌரவ ஜெனரல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் நம்மளுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கையால் வாங்கியிருக்காரு. இது வந்து இந்தியாவுக்கும் நேபாளத்திற்குமான ஒரு பாரம்பரியமான ஒரு முறை. அதாவது வந்து நேபாளத்தினுடைய ஆர்மி சீஃப் வந்து இந்தியாவினுடைய கௌரவ ஜெனரல் பட்டத்தை வாங்குறதும், இந்தியாவினுடைய இராணுவ தலைமை அதிகாரி வந்து நேபாளத்தில் போயிட்டு கௌரவ இராணுவ ஜெனரல் பட்டத்தை வாங்குறதும் வந்து ஒரு பாரம்பரியமாக கடைபிடிக்கப்படக்கூடிய நடைமுறை.
இவருடைய பேக்ரவுண்டு, ஒரு ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து இந்தியாவிலுடைய புனேல இருக்கிற ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில், அதாவது பாதுகாப்பு இதில் வந்து ட்ரைனிங், இவருக்கு வந்து ட்ரைனிங் வந்து இந்திய இராணுவம் தான் கொடுத்துருக்கு. ஸோ இவருக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பு வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. என்னுடைய இந்த இந்த ஆட்சி மாற்றத்தில் நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து முன்னாள் பிரதமர் சர்மா ஓலி அவர்கள் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை மிக கடுமையாக எடுத்துக்கிட்டு இருந்தார். சீனாவை போலவே இந்தியாவினுடைய பகுதிகளை வந்து நேபாளத்தினுடைய பகுதிகளாக மேப்பெல்லாம் அறிவித்து புதிய மேப்புகளை இன்ட்ரடியூஸ் பண்ணி தன்னுடைய நேபாள பகுதிகளெல்லாம் அறிவித்து ஒரு பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்தியாவுக்கு எதிரான வேலைகளில் வந்து சர்மா ஓலி செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். சைனாவுக்கு மிகவும் நெருங்கியவராக சைனா ஆதரவு அரசாக நேபாளம் இருந்துச்சு. இந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் தற்சமயத்துக்கு யார் இந்த ஆட்சியை கைப்பற்றுவாங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். இந்தியாவுக்கு வந்து மிகவும் முக்கியமாக நம்ம கருதுகிறோம். இதில் வந்து தற்சமயத்துக்கு இராணுவ ஜெனரல் தலைமை ஆர்மி சீஃபாக இருக்கக்கூடிய அசோ அசோக் ராஜ் சிங்டல் சிங்டல் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. இவர் வந்து இவரோட ட்ரைனிங் வந்து இந்தியாவில் இருக்குது. புனே ஓடிஏல பயிற்சி பெற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தது இவர் வந்து இராணுவ ஜெனரல். அரசியல் தலைவர்களில் யார் வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஒரு ஒரு பெயர் வந்து மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. இவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இவரை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாள் நேபாளத்தினுடைய முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி சுசீலா கார்கி. இவங்க வந்து ஒரு நேபாளத்தினுடைய முதல் பெண் நீதிபதி. இவரோட வந்து பெயர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இப்போ ஆதரவு வந்து பெருக்கிட்டு இருக்கு. இவரும் வந்து நேபாளத்தின் எதிர்காலத்திற்காக நான் வந்து த தலைமை பொறுப்பை ஏற்று செயல்பட தயார்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இப்போ காரணியான இந்த கலவரத்துக்கு அப்புறம் ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும். இடைக்கால அரசு இடைக்கால அரசை ஃபார்ம் பண்ணால் தான் நேபாளத்தை வந்து கொஞ்ச நாளைக்கு வழி நடத்த முடியும். எடுத்த உடனே வந்து நேபாளத்தில் தேர்தல் நடத்தணும்னா மிகப்பெரிய அளவில் அதுக்கான செலவு பிடிக்கும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கட்டமைப்புகள்லாம் வந்து அடித்து சேதப்படுத்தியிருக்காங்க. அதனால இப்போதைக்கு தேர்தல் நடத்துகிறதா அப்படிங்கிறது அது ஒரு அட்வைசபிளான மூவ் ஆகிருக்காது. அதனால ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு வந்து இன்ட்ரீம் கவர்மெண்ட்டு தான் ஆட்சி பொறுப்பை ஏற்கணும். ஸோ இதுக்கு வ யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து முன்னணியில் இருக்கிறது தான் சுஷீலா கார்கி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் வந்து படிச்சிருக்காங்க. இந்தியாவில் வாரணாசியில் இருக்க பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் தான் வந்து இவங்க வந்து பட்ட மேற்படிப்பு வந்து படிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கும் இவருக்குமான நட்பு வந்து ரொம்ப நெருங்கிய நட்பு இருக்குது. இவர் தன்னுடைய இந்த நான் நேபாளத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்க தயார்னு அறிவித்த பிறகு இவர் இந்தியாவினுடைய நட்பு, பாரத பிரதமரினுடைய இந்திய நேபாளத்திற்கான எண்ணற்ற உதவிகளை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை பற்றி தன்னுடைய தொடர்புகளை பற்றி மிக பெருமையாலாம் பேசியிருக்காங்க. இவர் வந்து ஒரு மிக முக்கியமானவர், ஊழல் அற்றவர். இவருடைய உச்சநீதிமன்ற பல தீர்ப்புகள் வந்து நேபாளத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிருக்கு. இதில் முக்கியமாக வந்து பார்த்து ஆளும் அமைச்சரையே பிடிச்சி உள்ளே வச்சிருக்காரு ஊழல் குற்றச்சாட்டில். ஒரு தூய்மையான ஒரு முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அப்படின்னு சொல்லலாம். இவர் பொறுப்பேற்றாலும் நேபாளத்திற்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பலேன் ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேப் பாடகர். இவர் வந்து காட்மாண்டுவினுடைய மேயராக வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டுகளுக்கு மேலே எடுத்து இவர் வந்து இண்டிவிஜுவலாக எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் ஒரு ரேப் பாடகர். இவர் வந்து அடுத்த கட்ட இதில் வந்து ஆதரவு இருக்காப்புல. இவருக்கு வயசு வந்து முப்பத்தி அஞ்சு வயசு தான். இவர் வந்து ஒரு ரேப் பாடகர். இவர் வந்து அதிகமாக பற்றி சமூக சிந்தனைகள், சமூக முன்னேற்றம் இதை பற்றி பாடக்கூடிய ஒரு ரேப் பாடகராக அவர் இருக்கார். இவர் மக்கள் செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. தற்சமயத்துக்கு காட்மாண்டுடைய மேயராக இருக்கார். இவருடைய பெயரும் வந்து அடிபடுது. மூணாவதாக ஒருத்தர் பெயர் அடிபடுது வந்து ரபி ராமசேனா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு இவர் வந்து முன்னாள் நேபாளத்தினுடைய முன்னாள் துணை பிரதமர். இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஃபார்ம் பண்ணுறாப்புல. இவர் இயற்கையாக வந்து இவருடைய நார்மல் இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வீடியோ ஜாக்கி, அதாவது வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளராக வந்து இவர் ரொம்ப காலமாக நேபாளத்தில் மிக ஃபேமஸான நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து வழங்கியிருக்காப்புல. இவரை வந்து மக்கள் வந்து அதிகமாக விரும்புகிறாங்க. இவர் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முன்னாள் துணை பிரதமர் மற்றும் ஹோம் மினிஸ்டராக இருந்தார். இவர் வந்து ஒரு அமெரிக்க குடி உரிமை வைத்திருக்கக்கூடிய ஒரு நேபாளிய சிட்டிசன். இவர் வந்து என்னன்னா நேபாளத்தினுடைய குடி உரிமையை வந்து ரெனியூவல் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு, புதுப்பிக்கலைன்னு சொல்லிட்டு இவரை வந்து இந்த பதவிகள்லேருந்து நீக்கிறாங்க. நீக்கினது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஊழல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை தூக்கி உள்ளே வச்சிட்றாங்க ஜெயிலில். இவர் வந்து இந்த கலவரம் நடந்தப்ப ஜெயிலில் தான் இருந்தார். ஆனால் இந்த கலவரத்தின் போது இந்த ஜென்சி போராட்டக்காரர்கள் வந்து ஜெய் ஜெயிலை உடச்சி இவரை விடுதலை பண்ணிடுறாங்க. இவருக்கும் மிகப்பெரிய அளவில் மக்கள் ஆதரவு இருக்குது. ஆனால் இதில் வந்து அதிகமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த நேபாளத்தினுடைய முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி சுசிலா கார்கிக்கு தான் இந்த இவருக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது. இந்த பலேன் ஷா, மன்னிக்கணும், ரபிசேனா ரபி ராமசேனா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து எங்கே படிச்சிருக்காருன்னா பெங்களூரில் படிச்சிருக்காப்புல. ஒரு இவரும் வந்து ஒரு இந்தியாவுக்கு நெருக்கமான தொடர்புகளை உடைய ஒரு நபர்.
அந்த பலன் ஷா அப்படிங்கிறவர் வந்து சிவில் இன்ஜினியரு, அவரும் வந்து இந்தியாவில் படித்தவர். ஸோ இந்த மூன்று பேருமே இந்தியாவினுடைய பாரம்பரியத்தில் இந்தியாவினுடைய தொடர்பு மிக்க நபர்களாக இருக்காங்க. அதனால இவங்களில் யார் வந்து நேபாளத்தின் ஆட்சியை கைப்பற்றினால் கூட இந்தியாவுக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள் அப்படிங்கிறதா இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. நாம் இன்னும் போக போக எதிர்காலத்தில் நேபாளத்தினுடைய ஆட்சி எப்படி மாறுது, யார் கையில் போகுது, இராணுவமே வந்து கண்டினியூ பண்ணுறாங்களா, இல்லை இராணுவம் வந்து ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறாங்களா, இது போன்ற இதை வந்து இந்திய அரசாங்கம் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.